அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறோங்க. இன்னைக்கு இந்த அட்சய லக்னம் விருச்சக லக்னமாக செல்லும்போது, அதுலேயும் முக்கியமாக குறிப்பாக கேட்டை நட்சத்திரத்தில் அட்சய லக்னம் செல்லக்கூடிய ஒரு நிலையில் உள்ள ஜாதகங்களுக்கு இந்த நேரத்தில் உள்ள அற்புதமான பரிகார ஸ்தலத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இதை ஏன் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு நம்ம இன்னைக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் இந்த சனியோடைய தன்மைகளை வச்சு கோச்சார ரீதியாக பலன்களை பார்க்குறாங்க. அதில் இப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு இங்கே 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது இன்னைக்கு வேலை செய்யுது. அதனால் இந்த விருச்சக லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை அதிக அளவு சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு அப்படிங்கும்போது சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையாக இப்போ போய்கிட்டு இருக்கு. முக்கியமாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுது, கண்டிப்பாக ஏற்படுமா? ஏற்படும். ஏன்னா கடந்த ஒரு 6 மாத காலம் 8 மாத காலமாகவே கண்களில் பிரச்சனைகள் பாதிப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு தடவையாவது ஒன்று கண்ணுக்கு மருந்து வாங்கி ஊற்றணும், இல்லது கண் சார்ந்த எரிச்சல்கள் கண் டாக்டர்கிட்ட போய் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய, ஏன் இந்த கேட்டை நட்சத்திரத்தை நம்ம பிரதானமாக இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த 12 லக்னங்கள்ல இந்த கேட்டை நட்சத்திரத்துல இப்போ பிரச்சனைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்போ இவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பசுபதிநாதர் திருக்கோவில், இந்த பசுபதிநாதர் திருக்கோவிலில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். ஏன், என்ன காரணத்தினால அப்படின்னா, இந்த நேரம் உங்களுக்கு உங்களுடைய வாக்கு வன்மை குறையக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் யாருக்கிட்டையாவது பணம் தர்றேன்னு நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் முக்கியமாக இந்த பதிவு. சின்ன வயசுலேயே கண் பார்வையில் பிரச்சனைகள் இருக்குது, படிக்கிற வயசுலேயே கண்களில் பிரச்சனைகள், பவர் குறைபாடு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காகவும் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த காலகட்டங்கள் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரியுதுன்னா, உங்களுக்கு அட்சய லக்னம் கேட்ட நட்சத்திரத்தில் போகுது, அல்லது புதன் மகா திசை. இப்போ அனுச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, அவருக்கு இப்போ புதன் திசை நடக்குது. இல்லை விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, இப்போ புதன் திசை நடக்குது. இல்லை சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, இப்போ புதன் திசை நடக்குது. யாராக இருந்தாலும் இந்த புதன் திசை உங்களுக்கு போகுதா, கட்டாயம் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்போ அந்த பசுபதிநாதர் கோவிலுக்கு போயிட்டு, பசுபதி கோவில் அந்த தஞ்சாவூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வரதராஜ பெருமாளை வணங்கி வர வேண்டும். ஏன் இந்த வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயாரை வணங்கணும்னா, இங்க இந்த கண்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க பிரத்யோகமா வழிபாடு யாரை பண்ணலாம்னா, அங்க கூரத்தாழ்வார்னு ஒரு ஆழ்வார் இருக்கார். நம்ம ராமானுஜர் கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம ஓம் நமோ நாராயணாங்கிற எட்டெழுத்து மந்திரத்தை நமக்கு உபதேசம் அருளியவர் ராமானுஜர். அவருடைய குரு, அவருக்கு உள்ள குரு அப்படிங்கிறவர் தான் இந்த கூரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த கூரத்தாழ்வாரை அங்கு வணங்குவதன் மூலமாக அவருக்கு அந்த கண்களில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் நீங்குமானா நீங்கும். இதில் இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு ஆழ்வார் என்ன பண்ணுறாரு, அவர் அந்த வரம் வாங்கி வர்றாரு, மோட்சம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இந்த ஜென்மத்தில் இல்லை, அடுத்த ஜென்மத்துக்கு வா அப்படின்றாங்க. அடுத்த ஜென்மத்திலையும் அவருக்கு அந்த மோட்சம்ங்கிறது கிடையில. அவர் ஒரு தளபதியாக பிறக்கிறாரு. அதுக்கு அடுத்து உனக்கு இந்த பிறவியில் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் கலியுகத்தில் நீ பிறந்து வா அப்படின்னு சொல்லும்போது அந்த கலியுகத்திலையும் அவர் பிறந்து வர்றாரு. அப்போ ஒரு பெண்ணை பார்த்து அவர் திருமணம் பண்ணிக்கணுங்கும் போது அந்த பெண் சொல்கிறாங்க, நீங்கள் 1000 அடியவர்களுக்கு வைணவர்களுக்கு அன்னதானம் போடுங்க, இப்படி நீங்கள் குறிப்பிட்ட நாட்கள் வரையும் போட்டுட்டீங்க, ஒரு வருட காலம் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா உங்களை நான் திருமணம் செய்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ அதற்காகவே அவர் என்ன பண்ணுறாரு, 1000 வைணவர்களுக்கு அன்னதானம் போடணும்னு முயற்சி பண்ணுறாரு. அவர்கிட்ட இருந்த பொருள் எல்லாம் தீர்ந்து போயிடுது. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, அவர் வழிபறி செய்து அந்த 1000 வைணவர்களுக்கு அன்னதானம் விடுறார். அப்படி ஒரு முறை இவருடைய தன்மைகளை வந்து சோதிக்க விரும்பிய அந்த இறைவன் பரந்தாமன் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியோட அந்த பக்கம் வர்றாரு. அப்போ அந்த பெருமாளுக்கிட்டேயே அவர் வழிபறிய ஈடுபடுறாரு. அப்போ அவரை ஆட்கொண்டு அவருக்கு மோட்சத்தை கொடுக்கறதாக ஒரு ஐதீகம் வரலாறு இந்த ஆலயத்திற்கு உண்டு. அப்போ அந்த முக்தி வேணும், மோட்சம் வேணும்னு நினைக்கிறவங்களும் நம்ம வாழ்க்கையில ஒரு நிகழ்வுக்காக நம்ம போராடுறோம், அதில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு முக்கியமாக பொருளாதார மேன்மைகளை அடைய வேண்டும் என்பதற்காக அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு இந்த பசுபதி கோவில் அப்படிங்கிறது ஒரு பிரத்யேகமான பலம் தரக்கூடிய, அது ஒரு சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை கொடுக்கும். நம்ம சாதக பாதகங்கள், நிகழ்வுகள், நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது தான் நமக்கு காரணமாக அமையுது. அந்த சூழ்நிலை நமக்கு சாதகமாக அமைய வேண்டுமானால் நீங்கள் இந்த பசுபதிநாதர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வரதராஜ பெருமாளை தரிசனம் செய்யுங்க. என்னைக்கு போகலாங்க? புதன்கிழமை அன்று அல்லது செவ்வாய்க்கிழமை. அங்கே கேட்டை நட்சத்திரம் சிறப்பு வழிபாடுகளும் அர்ச்சனைகளும் உண்டு. அப்போ நீங்க வந்து என்ன பண்றீங்க, செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய, ஏன்னா விருச்சிக ராசியில இல்லையா அந்த கேட்டை நட்சத்திரம் இருக்கும். அப்போ அதனால அந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அந்த கேட்டை நட்சத்திரத்துல போய் நீங்க வரதராஜரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு வரம் தருவார் வரதராஜர். அந்த வரதராஜரின் அனுகிரகம் உங்களுக்கு எல்லாமும் நிறைவாக தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.